priyanka deshpande முதல் gopinath வரை விஜய் டிவி தொகுப்பாளர்கள் வாங்கும் சம்பளம் எவ்வளவு என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழ்நாட்டில் சீரியல்களுக்கு suntv தான் டாப் என்றால் ரியாலிட்டி ஷோக்களுக்கு விஜய் டிவி தான் நம்பர் ஒன் சேனலாக இருந்து வருகிறது. இதில் super singer, cook with Comali, Bigg Boss என பல்வேறு ரியாலிட்டி ஷோக்கள் உள்ளன. இந்த ஷோக்கள் மக்கள் மத்தியில் ரீச் ஆவதற்கு மிக முக்கிய காரணம் அதன் தொகுப்பாளர்கள் தான். ஆகையால் தொகுப்பாளர்களுக்கு விஜய் டிவி எவ்வளவு சம்பளம் வாரி வழங்குகிறது என்பதை பார்க்கலாம். விஜய் டிவியில் ஒளிபரப்பான kalakupovadhu yaaru நிகழ்ச்சி மூலம் தொகுப்பாளராக அறிமுகமானவர் rakshan. kalakupovadhu yaaru நிகழ்ச்சியில் தொகுப்பாளராக இது மட்டுமின்றி அதில் பங்கேற்கும் போட்டியாளர்களுடன் சேர்த்து நடித்தும் இருந்திருக்கிறார் rakshan. மேலும் கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால், ரஜினியின் வேட்டை உள்ளிட்ட படங்களில் மிக முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்து அசத்தினார் rakshan. Cookwithcomali season six அவர்தான் தொகுத்து வழங்கி வருகிறார். தற்பொழுது குக் வித் கோமாளிக்காக ஒரு எபிசோடுக்கு ரூபாய் ஒரு லட்சத்திற்கும் மேல் சம்பளம் வாங்குகிறார் rakshan. விஜய் டிவி மூலம் ஃபேமஸான மற்றொரு தொகுப்பாளர் தான் makapa anand. தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தி மக்கள் மத்தியில் ரீச் ஆனார் மாகாப்பா. இதையடுத்து அவருக்கும் சினிமாவில் ஹீரோவாக நடிக்க சான்ஸ் கிடைத்தது. விஜய் டிவியில் பல நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குகிறார் மாகாப்பா. இதில் இவர் தொகுத்து வழங்கும் super singer நிகழ்ச்சி மக்களின் ஃபேவரட் என்றே சொல்லலாம். தற்பொழுது makapa anand ஒரு எபிசோட்டுக்கு ரூபாய் இரண்டரை லட்சம் சம்பளம் வாங்கி வருகிறாராம். விஜய் டிவியில் dd, ரம்யா என பல பெண் தொகுப்பாளர்கள் முன்பு இருந்தார்கள். அவர்கள் விஜய் டிவியை விட்டு வெளியேறிய பின்னர் சீனியர் தொகுப்பாளினியாக priyanka deshpande இருந்து வருகிறார். இவர் makapa ஆனந்துடன் சேர்ந்து super singer நிகழ்ச்சியின் ஜூனியர் மற்றும் சீனியர் ஆகிய இரு சீசன்களையும் தொகுத்து வழங்கி வருகிறார். சீனியர் தொகுப்பாளினியாக வலம் வரும் பிரியங்கா தேஷ்பாண்டேக்கு ஒரு எபிசோட்டுக்கு ரூபாய் மூன்று லட்சம் வரை சம்பளம் வழங்கப்பட்டு வருவதாக தகவல் தெரிவிக்கின்றன. விஜய் டிவியில் சீனியர் தொகுப்பாளர் என்றால் அது gopinath தான். இவர் பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக விஜய் டிவியில் பணியாற்றி வருகிறார். மேலும் பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக விஜய் டிவியில் neeya naana நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி வருகிறார் gopinath. neeya naana நிகழ்ச்சியின் ஒரு எபிசோட்டை தொகுத்து வழங்கும் கோபிநாத்துக்கு ரூபாய் ஐந்து லட்சம் சம்பளமாக வழங்கப்படுகிறதாம். இது மட்டுமின்றி தமிழ்நாட்டில் உள்ள சில முன்னணி யூடியூப் சேனல்களுக்காக பல்வேறு பிரபலங்களுடன் பேட்டி எடுப்பதற்காக கோபிநாத்திற்கு லட்சக்கணக்கில் சம்பளம் வழங்கப்படுகிறதாம். விஜய் டிவியில் அதிக சம்பளம் வாங்கும் தொகுப்பாளர் என்றால் அது விஜய் சேதுபதி தான். அவர் விஜய் டிவியின் சூப்பர் ஹிட் ரியாலிட்டி ஷோவான பிக் பாஸ் நிகழ்ச்சியை கடந்த ஆண்டு தொகுத்து வழங்கினார். அதையடுத்து சீசன்களிலும் விஜய் சேதுபதியே தொகுப்பாளராக இருப்பார் என்றே கூறப்படுகிறது. பிக் பாஸ் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க விஜய் சேதுபதிக்கு அறுபது கோடி சம்பளமாக வழங்கப்பட்டது. மொத்தம் பதினைந்து நாள் ஷூட்டிங்கிற்காக இவருக்கு அறுபது கோடி வழங்கப்படுகிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.